முத்து எடுத்த முடிவு ரொம்பவே சரியான முடிவு அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, முத்து என்ன முடிவு எடுக்கிறார் அப்படின்னா, இனிமே அந்த கம்பெனி, அதாவது விஜயா ஹோம் அப்ளைன்ஸ்க்கு ஓனர் வந்து மனோஜ் கிடையாது, அது அண்ணாமலை தான் அப்படின்ற மாதிரி ஒரு முக்கியமான ஒரு முடிவு எடுக்கிறாரு. கண்டிப்பாக இந்த நேரத்தில் ஒரு தேவையான ஒரு முக்கியமான முடிவு அப்படின்னு கூட சொல்லலாம். சரிங்க, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னைக்கு எபிசோட்ல பார்த்தீங்கன்னா முத்து ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவாக சொல்றாரு. அம்மா கொடுக்குற தண்டனை வந்து ரொம்பவே தவறாக இருக்குது. ஏன்னா மனோஜ்க்கு வந்து அவங்க தண்டனை கொடுக்கல, ஆனால் ரோஹிணிக்கு அவங்க தண்டனை கொடுத்தாங்க. இதுலேயே நிறைய பாகுபாடு இருக்கும்போது அவங்க எப்படி சரியான தீர்ப்பை சொல்லியிருக்க முடியும்? அவங்க சொன்ன தீர்ப்பு சரி கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ நம்ம மனோஜ் இருந்துக்கிட்டு, அதான் நான் அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டேன்ல, அவங்களும் என்ன மன்னிச்சிட்டாங்களா, இதுக்கப்புறம் உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்க, அதற்கு முத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, டே இனிமே தாண்டா பிரச்சனையே இருக்குது, அம்மா வந்து உனக்கு தண்டனை கொடுத்தாங்க, அப்படி என்ன தண்டனை கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அதற்கு மனோஜ் வந்து பதில் பேசாம இருக்க, ஸோ அம்மா சொன்ன தீர்ப்பு தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இனிமே தீர்ப்பை நான் சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு தீர்ப்பு சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, இவ்வளவு நாள் அந்த கம்பெனி யார் பேர்ல இருந்தது? மனோஜ் பேர்ல இருந்தது. யார் பணம் கொடுத்தா அது அப்பாவோட பணம். ஆனா இதுக்கப்புறம் அந்த கம்பெனியில அவன் ஓனர் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இனிமே அந்த கடைக்கு ஓனர் அப்பா தான் அப்படின்ற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போடுறாரு. ஆரம்பத்தில் அண்ணாமலை வந்து மறுக்கிறாரு, டே என்னடா புதுசா சொல்லிக்கிட்டு இருக்க, அவன் தப்பு பண்ணியிருக்கான் இல்லைன்னு சொல்லல, பட் இதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது, அவன் என்னமோ பண்ணிட்டு போறான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு நம்ம அண்ணாமலை. அப்போ அண்ணாமலை அப்படி சொல்றதை கேட்டு முத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்பா நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இவன் திடீர்னு நான் பரிகாரம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிடுறான். ஒண்ணு ஜீவா கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்துடுறான், இல்ல இவனே பணம் யாருக்கிட்டையாவது கொடுத்து ஏமாந்துடுறான், இல்ல அவன்கிட்ட யாராவது ஏமாத்திட்டு போயிடுறாங்க. ஸோ நீங்க பொறுப்பேற்றுக்கிட்டாதான்ப்பா சரியா இருக்கும். ஏன்னா அவனுக்கு கேள்வி கேட்கறதுக்கு அவனுக்கு யாருமே கிடையாது. ரோஹிணி வந்து எப்பயுமே அவன்கிட்ட கேள்வி கேட்க போறது கிடையாது. அவனுக்கு கேள்வி கேட்க ஆள் இல்லைன்னு அவன் இஷ்டத்துக்கு இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்படியே விட்டோம் அப்படின்னா இந்த கம்பெனி வந்து கண்டிப்பா இருக்காதுப்பா அப்படின்ற மாதிரி முத்து சொல்றாரு. விஜயாவும் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாக்குறாங்க, ஒருவேளை முத்து சொல்றது சரியாதான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவங்களால எந்த ஒரு விஷயத்தையும் ஓப்பனா சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அவங்க எதையும் நேரடியாக சொல்ல போறது கிடையாது. மனோஜ்க்கு ஒரு பிரச்சனைனா அவங்க தான் முன்னாடி வந்து முட்டு முனியமா மாதிரி நிற்பாங்க, என்ன முதல்ல அடிங்கடா, அதுக்கப்புறம் தான் நான் என் பையனை தொட முடியும் அப்படின்ற மாதிரி தான் வந்து நிற்பாங்க. இப்போ வரைக்கும் அதே விஷயத்தை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அண்ணாமலை யோசிச்சுட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு திங்கிங்லேயே இருக்காரு. வீட்டில் உள்ள எல்லாருக்குமே சம்மதம். ஏன் விஜயாவே வந்து மௌனமாக தான் இருந்தாங்க. அப்பா அந்த கம்பெனிக்கு ஓனர் ஆகுறது யாருக்கெல்லாம் பிடிக்கல அப்படின்னு கேட்கும்போது எல்லாருமே வந்து சைலண்டாக இருக்கிறாங்க. மனோஜ் வந்து அவர் மட்டும்தான், மனோஜ் ரோஹிணி மட்டும்தான் கையை தூக்குவாங்க போல இருக்குது, அப்படி இருந்தது. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் உடன்பாடு கிடையாது, மற்ற எல்லாருக்கும் உடன்பாடு. ஏன் விஜயாவுக்கே உடன்பாடு அப்படின்னு சொல்லிட்டு முத்து ஒரே போடா போட்டு போயிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ மனோஜ் ஒரு நிமிஷம் நொறுங்கி போயிட்டார். அட பாவிங்களா, டே 6 மாசமா அந்த கம்பெனியை கஷ்டப்பட்டு நான் டெவலப் பண்ணி நான் இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வந்தா என்கிட்ட நீங்கள் கம்பெனியை ஆட்டை போடுறீங்களாடா அப்படின்ற மாதிரி அவர் மனசுக்குள்ள நினைச்சிருப்பார் போல இருக்குது. பட் அதை வெளியே சொல்லிக்கிறல, ஏன்னா சொல்ல முடியாது, சொன்னா அடி வெளுத்துருவாங்க, பண்ணின வேலை அப்படி. இப்போ அந்த 27 லட்ச ரூபாயை கொடுத்தா மட்டும்தான் இந்த கம்பெனி மனோஜ் கைக்கு வரும் அப்படின்ற மாதிரி நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஸோ இந்த தீர்ப்பை சொன்னோடனே நம்ம மீனா வந்து உற்சாகத்தில் கை தட்டுறாங்க. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா முத்து படிக்கலை அப்படின்னாலும் இப்படி ஒரு தீர்ப்பு அவங்களால சொல்ல முடியுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக கைதட்டி சந்தோஷப்படுறாங்க. சூப்பருங்க சூப்பர் செம்ம அப்படின்னு சொல்லவும் விஜயா வந்து அப்படியே முறைச்சி பார்க்குறாங்க. ஆமாம், இவ பெரிய தீர்ப்பு சொல்லிட்டா நாட்டாம இவளுக்கு கை வேற தட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா முறைச்சி பார்க்கவும் மீனா அப்படியே கை தட்டுறதை அப்படியே குறைச்சிட்டாங்க. அப்போ முத்து சொல்றாரு, ஏன் மீனா நீ கை தட்டுறதை குறைக்கிற, அப்பெல்லாம் இருக்காத மீனா, நல்லா கைதட்டு, உற்சாகமாக கைதட்டு, இனிமேல் அந்த கம்பெனியோட ஓனர் அப்பா தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. ரவிக்கும் சந்தோஷம், சுருதிக்கும் வந்து சந்தோஷம். ஏன்னா மனோஜ் ஏமாந்துக்கிட்டே இருக்கார் அப்படின்றது சுருதி முதல் கொண்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குது. இவன் அந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வரமாட்டான் அப்படின்றதுல எல்லாருமே ரொம்ப தெளிவாக உறுதியாக இருக்கிறாங்க. அதனால தான் மனோஜ் அந்த விஷயத்துல யாருமே நம்பலை. ஏன்னா மனோஜ் பண்ற விஷயங்கள் தப்பு அப்படின்றது எல்லாருக்குமே நல்லா தெரியுது. ஆனால் இருந்தாலும் மனோஜ் வந்து அதை கேட்பாருன்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக கேட்க மாட்டாரு. அழிஞ்சாலும் பரவாயில்ல, அது என்னால் அழிஞ்சதா இருக்கட்டும் அப்படின்னு நினைப்பாரே தவிர நான் வந்து அந்த கம்பெனியை விட்டு ஓனராலாம் நான் நகர மாட்டேன் அப்படின்னு தான் சொல்லுவாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் முத்து இப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா, ஓகே எல்லாம் போதும், கிளாப் பண்ணதெல்லாம் ஸ்டாப் பண்ணுங்க, இப்போ உனக்கு அந்த கம்பெனியில் என்ன வேலை தெரியுமா, இனிமே நீ அங்கே ஜஸ்ட் ஒரு மேனேஜர் தான், அப்பாவுக்கு கீழே தான் நீ இருக்கணும், அப்பா 2 நாளைக்கு ஒருக்கா உங்ககிட்ட கணக்கு கேட்பாரு, நீ அந்த கணக்குக்கு பதில் சொல்லணும், அது வரைக்கும் நீ எந்த ஒரு முடிவும் ஓனா எடுக்கவே முடியாது, நீ வந்து அப்பாவுக்கு கீழே செயல்படுற மாதிரி தான் இருக்கும், அப்பா என்ன விஷயங்கள் சொல்றாரோ அதை கேட்டுட்டு அப்பா சொல்ற விஷயங்களை மட்டும்தான் நீ செய்யணும், நீயா எந்த ஒரு சுய முடிவும் எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போட மேலும் மனோஜ்க்கு வந்து அப்படியே இடியே இறங்கிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மனோஜ் அந்த கம்பெனியை வச்சு பயங்கர கனவுகள் கண்டுகிட்டு இருந்தாரு. ஆனால் அது எல்லாம் மண்ணா போகும் அப்படின்னு சொல்லி அவர் கொஞ்சம் கூட 1% கூட அவர் நினைச்சு பார்க்கல. பட் இப்போ எல்லாமே அவர் கையை மீறி போய்கிட்டு இருக்குது. ஏன்னா இதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது. அவர் மேலே உள்ள நம்பிக்கை வந்து அப்படியே சுக்குநூறா நொறுங்கிருச்சு. அந்த 27 லட்ச ரூபா தான் ஏமாத்துனது, இங்கிட்டு கதிர்ட்ட பணம் ஏமாந்தது, அப்புறம் ஜீவா கிட்ட பணத்தை வாங்கிட்டு மறைச்சது, இப்படி பல விஷயங்கள் வந்து அவர் மேலே உள்ள நம்பிக்கை இல்லா தன்மை கொண்டு வந்துருச்சு. ஸோ அதனால இவர் அதுக்கப்புறம் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் யாருமே அவரை நம்ப மாட்டாங்க. அவரால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு அவரே தள்ளப்பட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ரொம்ப ஒரு ஷேடான ஒரு மனநிலைக்கு போயிட்டாரு. இப்போ அண்ணாமலைக்கு தோணுது, ரைட்டு முத்து இப்பயாவது ஒரு நல்ல முடிவு எடுக்கிறானே பரவாயில்ல, ஒரு பையன் அப்படி இருந்தாலும் ஒரு பையன் இப்படி ஸ்ட்ராங்காக இருக்கிறான், வெரி குட் அப்படின்ற மாதிரி முத்து மனசுக்குள்ள நினச்சிட்டு அவர் போயிட்டாரு. அப்படியே கட் பண்ணிங்கன்னா நம்ம பெட்ரூம் ரோஹிணி அண்ட் மனோஜ் காட்டுறாங்க. மனோஜ் வந்து வேகமாக உள்ளே போறாரு, ரோஹிணி வந்து உள்ளே உட்காந்துருக்காங்க. அப்போ மனோஜ் போய் ரோஹிணி அப்படின்னு சொல்லும்போது ரோஹிணிக்கு வந்தது பாருங்க ஒரு கோவம். டேய் நிறுத்துறா, வாய முடுறா, என் பேரை சொல்றது கூட உனக்கு தகுதி கிடையாது, நல்லா யோசிச்சு பாரு மனோஜ், யார் உனக்காக இந்த விஷயத்தெல்லாம் பண்ணா? உங்க அம்மா பண்ணாங்களா? ஏன் உங்க அம்மா நினைச்சிருந்தா ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி உனக்கு ஏதாவது பிசினஸ் ஆரம்பிக்க ஹெல்ப் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் உங்க அம்மா அந்த விஷயத்த பண்ணல. ஏன்னா இப்போ எதுக்காக விஜயாவை ரோஹிணி இந்த இடத்துல குத்தி காமிச்சு பேசுறாங்க அப்படின்னா, ஒரு விஷயத்தை அவங்க முன்னாடியே பிளான் பண்ணி தான் அந்த வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. அவங்க அம்மா எதுவுமே செய்யல, அவங்க அம்மா உனக்கு ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு சொல்லி மனோஜ் விஜயா இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு பிரிவினை ஏற்படுத்தி அதுல நம்ம குளிர்காயலாம், மனோஜை நம்ம பக்கம் இழுத்துக்கிறலாம், ஏன்னா மனோஜ் நம்ம பக்கம் இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு ஒரு நல்ல விஷயம், ஒரு சேஃப்டி அப்படின்ற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ லாஸ்ட்டாக நடந்த பிரச்சனையில கூட விஜயா சொல்றதை கேட்டுட்டு நம்ம மனோஜ் அவங்க கிட்ட பேசவே கிடையாது அப்படிங்கும் போதே தெரிஞ்சிருச்சு இதுக்கப்புறம் உடைக்க வேண்டியது விஜயா அண்ட் மனோஜ் இவங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப்பை தான் நம்ம உடைச்சாகணும். ஏன்னா இந்த பிரச்சனை இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக அவங்களால எந்த ஒரு விஷயம் பண்ண முடியாது அப்படின்றது அவங்களுக்கு ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிருச்சு. அதனால தான் இந்த இடத்துல குத்தி காமிச்சு பேசுகிறாங்க. உங்கள் அம்மா அப்படி உனக்கு என்ன பண்ணிட்டாங்க, நான் தானே பண்ணினேன், அன்னைக்கு அவங்க என்ன அடிக்கிறாங்க, நீ அடிக்காதீங்க அப்படின்ற ஒரு வார்த்தை கூட சொல்லலை, தடுக்க கூட வரல, நீ பாட்டுக்கு தானே நின்ன, உனக்காக நான் தானே அடி வாங்கினேன், உங்கள் அம்மா அப்படி உனக்கு என்ன பண்ணாங்க எங்கே சொல்லு பார்ப்போம், நீ பண்ண தப்பை மறைச்சிருக்காங்க, அந்த விஷயங்கள் மட்டும்தான் உனக்காக பண்ணியிருக்காங்க, வேற ஒன்றுமே உனக்காக அவங்க பண்ணதே கிடையாது அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் சண்டை போட, அப்போ மனோஜ் என்ன சொல்றாரு அப்படின்னா, நல்ல வேளை எங்கள் அம்மா வந்து நம்மளை மன்னிக்கவே மாட்டாங்கன்னு நினச்சேன், உன்னை மன்னிச்சு உங்ககிட்ட பேசிட்டாங்க, பரவாயில்ல ரோஹிணி, நீ இப்போ ரொம்ப சாந்தமாக பேசின, இப்போ தான் நீ ஒரு நல்ல பிள்ளையா மாறி இருக்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு இன்னும் கோவம் அதிகமாக தான் வருது. மனோஜ் வந்து இன்னும் திருந்தவே இல்லை, இவன் திருந்த மாட்டான், ஆனால் இவனை படிப்படியாக நம்ம வழிக்கு கொண்டு வந்தே ஆகணும் அப்படின்றதுல ரோஹிணி ரொம்ப தெளிவாக அண்ட் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். நிச்சயமாக இந்த விஷயத்தில் ஜெயிக்கணும். ரோஹிணி ஜெயிச்சாதான் விஜயாவுக்கு வந்து மனோஜ் எப்படிப்பட்டவன் அப்படின்ற விஷயம் தெரியும்.
இல்லைனா மனோஜ் எது நல்லகுடி நாணயம் மாதிரியும் அவனை தாண்டி இந்த உலகத்தில் எதுவுமே இல்லாத மாதிரியும் அப்படின்னு தான் விஜயா வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க, செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரணும், ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னா நடக்க போகிற முக்கியமான விஷயங்களில் நம்ம ரோஹிணி மனோஜை வந்து அவங்க பக்கம் எடுத்துக்கிறணும். அப்படி எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் இந்த விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம எதிர்பார்க்க விஷயங்கள் நடக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்பவே கம்மி அப்படின்னு தான் சொல்லியாகணும். சரி, இப்போ நம்ம கதைக்குள்ளே வருவோம். ரோஹிணி இப்படி பேசிக்கிட்டு இருக்கோம், மனோஜ் வந்து கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. ஒருவேளை ரோஹிணி சொல்கிறது கரெக்டாக தான் இருக்குமோ, உண்மையாக தான் இருக்குமோ, நம்ம அம்மா நமக்கு எதுவுமே செய்யலை அப்படின்ற மாதிரி திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே விஜயா உள்ளே வந்துடுறாங்க. உள்ளே வந்து நான் உங்கள் ரெண்டு பேர்த்திட்டையும் பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பேசணும் ஆண்டி, சொல்லுங்கள் ஆண்டி அப்படின்ற மாதிரி நம்ம ரோஹிணி கேட்க, இங்கே பாரு ரோஹிணி, நம்மளோட சுச்சுவேஷன் என்னன்னு தெரியுது, இன்னைக்கு பாரு முத்து அவன் நினச்ச விஷயத்த சாதிச்சிட்டான், அவங்க அப்பாவும் அந்த கம்பெனிக்கு ஓனர் ஆக்கிட்டான், அவர் தான் இதுக்கப்புறம் அந்த கடையில் ஓனராக இருக்க போறாரு, இந்த விஷயம் எல்லாம் மாறணும் அப்படின்னா அது உன் கையில் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பிட்டை தூக்கி போடுறாங்க. ரோஹிணிக்கு வந்து ஒன்றுமே புரியல, என்னடா இது திடீர்னு நம்ம மேலே ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்களே அப்படிங்கும் போதே புரியுது, ஓகே ரைட்டு, லைட்டாக புரியுது, ஆனால் ஏதோ ஒரு விஷயம் நம்மளை பலி கொடுக்க போகிறாங்க அப்படின்றது மட்டும் நல்லா தெரியுது. பட் என்ன ஏது அப்படின்றது அவங்களுக்கு முழுசாக தெரியலை. சரி போவோம், என்ன தான் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்குறாங்க, சொல்லுங்க ஆண்டி நான் என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, அந்த கம்பெனி மறுபடியும் உங்கள் கைக்கு வரணும், இது நீங்கள் உருவாக்கின ஒரு சாம்ராஜ்யம், என்னைக்கா இருந்தாலும் அது உங்களுக்கு சேர வேண்டியது தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரோஹிணிகிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. மன்னிப்பு கேட்குறேன்னா நேரடியாக மன்னிப்பு கேட்கல, நீங்கள் எனக்கு பாத்திரமா இருந்தீங்க, நான் உங்களுக்கு நம்பிக்கையாக இருந்தேன், எல்லா விஷயமும் நான் என்ன பண்ணாலும் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் செஞ்சேன், ஆனால் உனக்கு எப்படி ரோஹிணி என்கிட்ட வந்து மறைக்கணும் அப்படின்னு சொல்லி மனசு வந்தது. நல்லா யோசிச்சு பாரு, நீ எப்படி வந்து இந்த விஷயத்த பண்ண, ஏதாவது ஒரு விஷயம் என்கிட்ட நீ சொல்லியிருந்து நீ செஞ்ச அப்படின்னா நாளைக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா நிச்சயமாக அது நான் உன் கூட நின்று அந்த பிரச்சனையை நான் சரி கட்டி எப்படியாவது நான் வந்து இந்த விஷயங்களை வந்து கரெக்டாக கொண்டு போயிருந்திருப்பேன். ஆனால் நீ வந்து என்கிட்ட உண்மையை சொல்லலை அப்படின்றதுனால தான் என்னாலேயே எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியல. மேபி நீ இந்த இடத்துல என்கிட்ட உண்மையை சொல்லி எனக்கு தெரிஞ்சு இந்த சம்பவம் நடந்திருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து வேற மாதிரி ஒரு விஷயத்த நான் வேற மாதிரி மாற்றி விட்டுருப்பேன். ஆனால் நீ என்கிட்ட அந்த விஷயத்த சொல்லலை, அதுதான் இங்கே பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்க ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணிக்கிறாங்க. சரி ஆண்டி மன்னிச்சுக்கிறேங்க, நான் வேணுக்குன்னே சொல்லாமல் இல்லை, மனோஜுக்காக தான் நான் சொல்லாமல் இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லி மனோஜை வந்து முன்னாடி தள்ளி இவங்க பின்னாடி நிற்கிறாங்க. ஏன்னா இவங்க பண்ண விஷயம் அவங்க சுயநலம், முழுக்க முழுக்க அவங்களோட சுயநலம், அவங்க நல்லா இருக்கணும், அவங்களுக்கு நல்ல லைஃப் வேணும் அப்படின்றதுக்காக முழுக்க முழுக்க சுயநலத்துக்கான ஒரு பண்ண ஒரு விஷயத்த இப்போ மனோஜுக்காக பண்ண. ஏன்னா அவங்க வந்து முன்னாடி எதை ஃப்ரேம் பண்ணுறாங்க அப்படின்னா நான் மனோஜுக்காக தான் செஞ்சேன், மனோஜுக்காக தான் செஞ்சேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் உண்மை அது கிடையாது. இவங்க நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் இந்த விஷயத்தை செஞ்சாங்களே தவிர மனோஜுக்காகலாம் மனோஜை நினச்சலாம் இவங்க எந்த ஒரு விஷயத்தையும் செய்யலை அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். கூடிய சீக்கிரமே எல்லாரும் அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிடுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுங்க. சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க விஜயா கடைசியாக என்ன முடிவு சொல்கிறாங்க அப்படின்னா, உங்கள் மாமா கிட்ட இருந்து காசு கேளுமா, நமக்கு வேற வழி கிடையாது, அவர்கிட்ட ஒரு 27 லட்ச ரூபாய் கேளு உங்கள் அப்பா கிட்ட, அதை வாங்கி இவங்க மூஞ்சில் எரிஞ்சிட்டு இந்த கம்பெனி நம்ம டேக் ஓவர் பண்ணுவோம், இது நம்மளோட கம்பெனி, இது நம்ம இருக்க வேண்டிய இடம், இது வந்து உங்களுக்கு சேர வேண்டியது. இன்னைக்கு அவர் போய் அங்கே ஓனராக உட்காந்துட்டார் அப்படின்னா நாளைக்கு முத்து அந்த இடத்துல வருவான், அவன் அந்த இடத்துல ராஜாங்கம் பண்ண ஆரம்பிச்சிருவான், அப்புறம் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக ஏன் முழுசாவே கம்பெனி வந்து உங்கள் கைவிட்டு போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம மனோஜும் ரோகிணியை பார்க்குறாரு. ரோகிணி உன்னால தான் ஏதாவது பண்ண முடியும், ரோகிணி நீ தான் இந்த விஷயத்தை பண்ணணும், நீ தான் இந்த சாதிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி ரோகிணி பக்கம் அப்படியே திருப்பி விடுறாரு. ரோகிணியும் ஓகே, வேற வழி கிடையாது, ஏன்னா இங்கே போய் எந்த விஷயத்தையும் சொல்ல முடியாது, அப்பா ஜெயிலுக்குள்ளே இருக்கார் அப்படின்னு சொன்னீங்கன்னா சொத்து வெளியே தானே இருக்குது, அப்பா தானே ஜெயிலுக்குள்ளே இருக்காரு, நீ ஏதாவது பண்ணு, அப்புறம் முதல்ல 27 லட்ச ரூபா அனுப்புனாருன்னு நீ சொன்ன அப்போ அந்த விஷயத்தை நீ பண்ணு அப்படின்ற மாதிரி வந்து நிற்கிறாங்க. ஸோ அங்கே சுற்றி இங்கே சுற்றி மனோஜ் ரோகிணிக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பு. மனோஜை தப்பிச்சிருவார், மனோஜுக்கு வந்து பிரச்சனை கிடையாது, ரோகிணிக்கு தான் இங்கே பிரச்சனை. ரோகிணி வந்து என்னடா இது புதுசாக ஒரு வித்தியாசமாக ஒரு விஷயத்த சொல்கிறாங்களே, இப்போ 27 லட்ச ரூபாய்க்கு எங்கே போக, ஏன்னா கொஞ்சம் நஞ்ச பணம் கிடையாதுங்க, 27 லட்ச ரூபா. அதே இது இப்போ 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபானா எப்படியாவது புரட்டி போட்டு கொடுத்துருவாங்க. ஆனால் 27 லட்ச ரூபா அப்படின்றது அவங்க கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாத ஒரு பணம். அதை எப்படி கொடுக்க போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது எதுவுமே தெரியல. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரியுது, இந்த பிரச்சனை இத்தோட முடிய போகிறது கிடையாது, இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறப்போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ விஜயா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அண்ணாமலைகிட்ட போய் பேசுகிறாங்க. எங்க முத்து சொல்கிறது சரியா, அது எப்படி சரியா இருக்கும், நீங்கள் எப்படி போய் அந்த கம்பெனியில் வந்து நிற்க முடியும், உட்கார முடியும், உங்களுக்கு வந்து தேவையில்லாத வேலை அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பாரு விஜயா, முத்து ஒரு சரியான முடிவு எடுத்திருக்கான், அந்த கம்பெனி இதுக்கப்புறம் கையை விட்டு போயிடக்கூடாது அப்படின்னா அந்த இடத்துல அவன் சொல்கிற மாதிரி நான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்லிடுறாரு. விஜயாவுக்கு இது கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருக்குது. ஏன்னா விஜயா கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கல, அண்ணாமலை வந்து நான் அங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லுவாருன்னு. அவர் ஏற்கனவே ஒரு இடத்துல வேலைக்கு விசாரிச்சு அங்கே போய்கிட்டு இருக்காரு, இது கடையில் இதுக்குமா போக போறாரு அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. பட் அண்ணாமலை நான் கண்டிப்பாக போக போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கே முத்து மீனா ரோகிணி மனோஜ் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, ரோகிணியா மீனா நீ, ரோகிணியா நீ நடிக்கிற, மனோஜா இப்போ நான் நடிக்கிறேன், நீ ரோகிணியோட இடத்துல இருந்தனா நீ என்ன பண்ணியிருப்ப அப்படின்ற மாதிரி சொல்ல, நம்ம ரோகிணி, அதாவது இப்போ மீனா இருக்காங்களே, மீனா தான் ரோகிணின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கம்பை எடுத்துட்டு முத்துவை விரட்டுறாங்க. ஏன் மனோஜ் ஏன் இப்படி பண்ண, ஏன் இப்படி பண்ண, இப்படி உன்னை பண்ண வந்து எப்படி மனசு வந்துச்சு, உங்கள் அம்மா அடிக்கும்போது நீ வந்து எனக்காக பேசியிருக்கல, என் கூட நீ நின்றுருந்துருக்கல, நில்லு நில்லு அப்படின்னு சொல்ல மனோஜ், அதாவது நம்ம முத்து, அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, விடு விடு ரோகிணி, இப்படிலாம் பண்ணாத ரோகிணி, அடிக்காத ரோகிணி, வலிக்குது வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரு ஃபன்னாக அவங்களுக்குள்ள ஒரு சின்ன கான்வர்சேஷன், அதாவது இந்த இடத்துல நான் இருந்தா இந்த இடத்துல அவ இருந்தா எப்படி நடந்திருக்கும் அப்படின்றத ஒரு சின்ன ஒரு விஷயமா அவங்க பண்ணி காமிக்கிறாங்க. உண்மையிலே அந்த சீன் பார்க்குறதுக்கு கொஞ்சம் காமெடியாக தான் இருந்தது, மற்றபடி சிரிப்பெல்லாம் பெருசாக ஒன்றும் வரல. பட் அதுக்கப்புறம் அவங்க என்ன விஷயங்கள் பேசுகிறாங்க அப்படின்னா ரோகிணியை பற்றி தான் பேசுகிறாங்க. ரோகிணி இந்த ஒரு விஷயம் மட்டும்தான் வெளியே வந்திருக்கு ரோகிணி பண்ணதில், ஆனால் அதை தாண்டி இன்னும் வர வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோகிணி வந்து ஒரு தப்பு பண்ணவன் அடுத்தடுத்து தப்பு பண்ணிக்கிட்டு தான் இருப்பான். ஆனால் ரோகிணி அடுத்தடுத்து தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கா. அப்போது அது எல்லாத்தையும் விட ஒரு முக்கியமான தப்பு அவள் பண்ணியிருக்கா, அவள் பண்ணதில் ஒரு பெரிய தப்பு ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க பேசிக்கிறாங்க. உண்மையிலே முத்துவுக்கு வந்து சந்தேகம் வருது, வர்றது பிரச்சனை இல்லை, பட் அதை கண்டுபிடிக்கணும், அதை வந்து தேடணும். இப்போ அவர் தேடுவார்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமாக தேட மாட்டார். அதுக்கப்புறம் அவர் போகணும் அப்படின்னு நினைக்க மாட்டார். அதோடு அவர் ஸ்டாப் பண்ணிடுவார். சரி போதும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் நினச்சிருவார். ஏன்னா இதுக்கப்புறம் அவரால் எந்த ஒரு விஷயமும் பண்ணவே முடியாது, அனலைஸ் பண்ண முடியாது, தேட முடியாது. யாரை போய் பார்க்கணும், ரோகிணி என்ன தப்பு பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜஸ்ட் ஒன்றுமே கிடையாதுன்னு தான் சொல்லியாகணும். ஏன்னா எப்படி போய் கண்டுபிடிக்கணும் அப்படின்றது எந்த ஒரு பிளானுமே அவர்கிட்ட கிடையாது. அவங்க அப்பா பற்றின விஷயங்களை விசாரிக்கணும் அப்படின்னா மலேசியா போகணும்ல அப்படின்ற மாதிரி அங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட்டு வாங்கடி வாங்க, மலேசியா கான்செப்ட் தான் அங்கே அடுத்து வருது. உண்மையிலே நம்ம ரோகிணியோட அப்பா மலேசியாவில் இருக்காரா அப்படின்ற ஒரு பெரிய டாக் வரப்போகுது. அதில் நம்ம ரோகிணி சிக்க போகிறாங்களா, உண்மையில் ரோகிணி பண்ண பொய்கள் வந்து வெளியே வருமா அப்படின்றது கண்டிப்பாக என்னன்னு தெரியும். ஏன்னா நான் கிளைமேக்ஸில் சொல்கிறேன் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றது. ஆனால் நாளைக்கு வர திங்கக்கிழமைக்கான எபிசோடு அது வந்து. ஸோ இன்னைக்கு எபிசோட் நடந்த முக்கியமான விஷயங்களில் இதுவும் ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். ரோகிணி ரொம்ப கோவமாக இருக்காங்க மனோஜ் பேரில். மனோஜ் வந்து பண்ண விஷயங்கள் அவங்களுக்கு வந்து சுத்தமாகவே பிடிக்கல. இப்போது அடுத்து நம்ம முத்து வந்து ஏற்பாட்டெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அவங்க அப்பா தான் இதுக்கப்புறம் அந்த கம்பெனியில் பொறுப்பேற்க போகிறாரு அப்படின்றதுக்காக செல்வத்துக்கு ஃபோன் பண்ணி செல்வம் மாலையெல்லாம் ரெடி பண்ணியிருப்பா அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட சொல்ல, செல்வம் இருந்துக்கிட்டு என்ன முத்து உங்கள் வீட்டில் எதுவும் விசேஷமா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. விசேஷம்லாம் கிடையாது, புதுசாக ஒரு பதவி வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. புதுசாக பொறுப்பேற்க போகிறாங்களா, யார் இது அப்படின்ற மாதிரி கேட்கும்போது என்னோட ஓடுகாலி அண்ணன் இருக்கான்ல, ஆமாம் மனோஜ் இருக்கான், அவனோட கடை இருக்குல்ல, ஆமாம் கடை இருக்குது, அங்கெல்லாம் என்னால் வர முடியாதுப்பா, அங்கே ஏதாவது பேசுவான் அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ அதை பற்றி கவலைப்படாத, இனிமேல் அந்த கடைக்கு ஓனர் அவன் கிடையாது, எங்கள் அப்பா தான் ஓனர் அப்படின்ற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போட, என்னப்பா சொல்கிற, என்னாச்சு ஏது அப்படின்னு கேட்க, செல்வம் அது எல்லாத்தையும் நான் நேரில் சொல்கிறேன், அது ஒரு பெரிய கதை, நீ என்ன பண்ணுற, ஒரு 2 மாலை, ஒரு 15 பேருக்கு டீ காஃபி கொஞ்சம் ஸ்நாக்ஸ் இதெல்லாம் வாங்கிட்டு நீ நேரம் அங்கே வந்துரு, அங்கே வாப்பா தைரியமா வா, இனிமேல் அந்த கடைக்கு ஓனர் எங்கள் அப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவரை கூப்பிட்டுட்டு அவரும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ முத்து அண்ட் அண்ணாமலை 2 பேரும் மீட் பண்ணி பேசிக்கிறாங்க. எப்பா நான் வந்து இது வந்து ஒரு சுயநலமான முடிவாக எடுக்கல, ஏன்னா எனக்கு அந்த கம்பெனியில் பங்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கல. அதே மாதிரி சுருதியும் வேணான்னு சொல்லிட்டாங்க, ரவியும் வேணான்னு சொல்லிட்டாங்க. ஸோ எங்களுக்கு இந்த கம்பெனியில் பெருசாக எந்த உடன்பாடும் கிடையாது, எங்களுக்கு தேவையான விஷயங்கள் ஒன்றே ஒன்று தான், அது நம்ம மனோஜை பற்றின விஷயங்கள். உங்களுக்கே நல்லா தெரியும் அவன் வந்து என்னென்ன சேட்டைகள் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் அவனை நம்ம என்னமோ பண்ணிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி விட்டோம் அப்படின்னா இந்த கம்பெனியும் நமக்கு இருக்காதுப்பா.
அதோட நம்ம கம்பெனி இழுத்து மூட வேண்டியதான். ஏன்னா அவன் பண்ணுற வேலைகள் என்ன அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒன்று, அவன் வந்து பணத்தை வந்து ஏமாந்துட்டு வர்றான், இல்லை அவன்கிட்ட யாராவது ஏமாற்றிட்டு வந்துடுறாங்க. இப்படி ரெண்டு சம்பவம் நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் வந்து நான் உங்களை பொறுப்பேற்க வச்சுருக்கேன் அப்படின்னா அதற்கு ரீசன் அந்த கம்பெனியை நீங்கள் கட்டி காப்பாற்றுவீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. கணக்கு வழக்கெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் தான்ப்பா பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய பொறுப்பை அண்ணாமலைகிட்ட கொடுக்குறாரு. அண்ணாமலைக்கு பெருசாக உடன்பாடு இல்லைனாலும் முத்து சொல்கிற விஷயங்கள் சரி அப்படின்ற மாதிரி தான் அவர் யோசிக்கிறாரு. ஏன்னா மனோஜோட கேரக்டர் என்ன அப்படின்றது யாருக்கும் சொல்லி தெரியணும் அப்படின்ற அவசியமே கிடையாது, எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதனால தான் நம்ம முத்து இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கார் அப்படின்றத புரிஞ்சிக்க முடியுது. ஆனாலும் இந்த முடிவு வந்து சரியான முடிவா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு சரியான முடிவு அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஆனால் மனோஜ் வந்து அதை ஒரு பர்சன்டேஜ் கூட அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு. அது எப்படி என் கம்பெனிக்கு வந்து இவர் ஓனராக இருக்கலாம், நான் கஷ்டப்பட்டு செதுக்கின கம்பெனிக்கு இவர் ஓனராக இருக்க முடியுமா, வாய்ப்பே கிடையாது, நெவர் அப்படின்ற மாதிரி அவர் அந்த பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனாலும் ரோஹிணிக்கும் வந்து அதே பிரச்சனை தான். என்ன மனோஜ், நம்ம கம்பெனி வந்து கை மீறி போயிரும் போல இருக்குது அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க, நீங்கள் பண்ண தப்புக்கு வெளியே போகாமல் அப்புறம் என்ன பண்ணும்? நீங்கள் பண்ண சேட்டைகள் அப்படி, நீங்கள் பண்ண தப்பு அப்படி. ஆரம்பத்தில் இருந்து பண்ண விஷயங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் மாற்றி அமைச்சிருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த விஷயத்தை காப்பாற்றிருக்கலாம். இப்போ டீலருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தெல்லாம் வாங்கி என்ன பண்ணாங்க, வீடு வாங்கணும்னு ரெடி பண்ணாங்க. ஸோ அந்த பணத்தை வச்சு இவங்க அப்பாவுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்துட்டு இந்நேரம் அந்த கம்பெனிக்கே வந்து உரிமையாளராக இருக்கலாம், சொந்தக்காரங்களாக இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு அகலக்கால் வைக்கிறது. ஸோ இதை தான் சொல்லுவாங்க அகலக்கால் வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி தேவையே இல்லாமல் பணத்தை நான் பங்களா வாங்க போகிறேன், நான் வீடு வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி பேராசை பெருநஷ்டம் அப்படின்னு சொல்லி சும்மாவா சொன்னாங்க. அந்த பேராசை மனோஜுக்கு வரப்போய் தான் இப்போ அவர் பெரு நஷ்டத்தில் உட்காந்துருக்காரு. 1 ரூபா 2 ரூபா கிடையாது, 30 லட்ச ரூபா. ஸோ இதை எப்படி ஈடு செய்ய போகிறார் அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா இதுக்கப்புறம் டீலர் பிரச்சனை வரப்போகுது. அவங்க வந்து கொடுத்த பணத்தை கேட்பாங்க, டே எங்கடா என் பணம் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அப்போது இவங்க வந்து பணம் கொடுக்கல அப்படின்னா அப்போ நேராக சந்தோஷிக்கு போகும். சந்தோஷி வந்து கேட்பாரு, மனோஜ் என்ன மனோஜ் டீலரு காசு எதுவுமே வரல, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அங்கே, அங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்பாரு. அப்போ மனோஜ் வந்து என்ன பதில் சொல்ல போறாரு? அதாவது நான் எடுத்து வீடு வாங்குறேன் அப்படின்ற பேரில் ஏமாத்துட்டேன் அப்படின்னு தான் சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. ஸோ நான் பணத்தை எப்படியாவது ரெடி பண்ணுறேன் சார் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அந்த பக்கம் 27 லட்ச ரூபா அவங்க அப்பா கொடுக்கணும் அப்படின்னா இன்னொரு பக்கம் 30 லட்ச ரூபா கொடுக்கணும். ஸோ கிட்டத்தட்ட 56 57 லட்ச ரூபா அவர் கடனில் இருக்காரு. இந்த கடனை எப்படி ஈடு செய்ய போறார் அப்படின்னு சொல்லி மனோஜுக்கு தெரியல. மனோஜ் வந்து தேவையில்லாத வேலை தான் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ஸோ அழகாக பண்ண வேண்டிய விஷயத்தை தேவையே இல்லாமல் பெரிய விஷயமா மாற்றி அதை ஒரு பெரிய பிரச்சனையாக மாற்றிட்டார் அப்படின்னு கூட சொல்லலாம். இதுக்கப்புறம் என்ன, அண்ணாமலை இந்த கம்பெனிக்கு பொறுப்பேற்க போறாரு. மனோஜ் வந்து அவரோட சேரில் உட்காந்துருக்கும் போது அண்ணாமலை படத்தில் ஒரு சீன் வரும் இல்லையா, அதே சீன் தாங்க இங்கேயும் நடக்குது. அப்போ மனோஜ் ஓனர் சேரில் வந்து ரொம்ப கெத்தாக உட்காந்துருக்காரு. அப்போ முத்து வர்றாரு, டே எந்திரா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அவரை எந்திக்க வச்சிடுறாரு. எந்திக்க வச்சோடனே நம்ம அண்ணாமலை, அதாவது நம்ம ரஜினி, அவரை கொண்டு போய் முன்னாடி வைக்கிறாரு. அப்பா நீங்கள் உட்காருங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல அப்படியே அந்த சீனை வந்து கண் முன்னாடி தத்ரூபமாக நிரூபிக்கிறாங்க. அப்போது இங்கே நம்ம மனோஜ் வந்து எந்திரிச்சு போக அந்த இடத்துல நம்ம அண்ணாமலை வந்து உட்கார, ஸோ அந்த சீன் பார்க்குறதுக்கு ரொம்பவே மாசாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். உண்மையிலே சரியான ஒரு தரமான சம்பவம் அப்படின்னா அது இதுதாங்க. ஸோ ஒரு சூப்பரான ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறையா விஷயங்கள் வந்து மனோஜ் பண்ண தப்பு, எல்லாமே சேர்ந்து இப்போ அவருக்கு ஒரு ரிப்பீட்டடாக ஒர்க் ஆகுது. அவருக்கு வந்து ஆப்போசிட்டாக எல்லா விஷயமும் அவர் பண்ண விஷயங்கள் சேட்டைகள் வந்து வேலை செய்யுது. இது எங்கே போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. கண்டிப்பாக இதனால் அவருக்கு பிரச்சனை மட்டும்தாங்க வரும். இந்த தப்பு பண்ணதுக்கு இந்த தண்டனை அப்படின்றது கண்டிப்பாக சரியான விஷயம். ரோகிணி வீட்டை விட்டு வெளியே போகிறதோ, மனோஜ் வீட்டை விட்டு வெளியே போகிறதோ, ரெண்டு பேரும் பேசாமல் இருக்கிறதோ, இது வந்து விஜயா வந்து அவங்களுக்கு கொடுக்க பனிஷ்மெண்ட். பட் முத்து கொடுத்தார் பார்த்தீங்களா, இதுதாங்க குடும்பத்துக்கான ஒரு பனிஷ்மெண்ட். இதுதான் ஒரு சரியான விஷயம். ஏன்னா ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பில் இருந்துக்கிட்டு ஒரு 30 லட்ச ரூபாய் ஏமாந்தது மட்டும் கிடையாம அப்பாவோட பணத்தை வாங்கி தான் அந்த கம்பெனியில் ஆரம்பிச்சேன் அப்படின்ற விஷயத்தை கூட உன்னால் சொல்ல முடியல, உண்மையை மறைக்கிற அப்படின்னா அப்போ உன்னை எந்த வகையில சேர்க்க? ஏன் எல்லாரும் சொல்கிற விஷயங்கள் என்ன அப்படின்னா, நீ அந்த 27 லட்ச ரூபாய் கொண்டு வந்து கொடுத்துட்டு நான் வந்து ஜீவா கிட்ட பணத்தை வாங்கிட்டேன், நான் ஏமாறல அப்படின்னு சொல்லி நீ அந்த காசை வாங்கி என் கையில் கொடுத்துட்டு அப்போ நான் இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறேன், எனக்கு பணம் வேணும் அப்படின்னு நீ கேட்ட அப்படின்னா நிச்சயமாக எல்லாரும் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப நம்பிக்கை இல்லைனாலும் ஓரளவுக்கு உன் பேரில் நம்பிக்கை இருக்க தான் செய்யுது. ஏன்னா ஏதோ ஒரு விஷயம் பண்ணுவான் மனோஜ், கண்டிப்பாக முன்னேறி வருவான் அப்படின்ற நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் நீ பண்ண விஷயங்கள் அது கிடையாது அப்படின்றதுனால தான் அதுதாங்க இவருக்கு ஒரு பெரிய பனிஷ்மெண்ட் கிடைக்கிறதுக்கான ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா இதுதாங்க. இது மட்டும்தாங்க ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த காரணம் இல்லை அப்படின்னா சொல்றதுக்கு ஒரு விஷயம் கூட இல்லை அப்படின்னு தான் சொல்லியாகணும். மனோஜுக்கு ஆப்புனா அது இதுதாங்க. முத்து தான் உண்மையிலே ஒரு சூப்பரான ஒரு விஷயத்த பண்ணார். சம்பவம்னா அது இதுதான் சம்பவம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா இவ்வளோ நாள் வரைக்கும் தண்டனை கிடைக்காம மனோஜ் என்னென்ன சேட்டெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஆனால் இப்போ தண்டனை அப்படின்ற ஒரு விஷயம் அவருக்கு கிடைக்கும் போது அவருக்கு ஒரு வழி வருது. என்னடா அது நம்ம கடை கையை விட்டு போகுது அப்படின்ற ஒரு பயம் வருது. இந்த பயம் அவருக்கு ஆரம்பத்திலே இருந்தது அப்படின்னா இந்த தப்பை நிச்சயமாக செஞ்சிருக்க மாட்டார். கொஞ்சமாவது மனுஷனாக மாறுறதுக்கான வழிகள் ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தேடி பார்த்துருந்துருப்பார். அந்த தப்பை அவர் பண்ணாததுனால மட்டும்தாங்க இவருக்கு இப்போ இவ்வளோ பெரிய விளைவு. ஸோ இவர் ஆரம்பத்திலே பண்ண விஷயங்களை அப்பப்போ திருத்திட்டு கொஞ்சமாவது மனுஷனாக மாற ட்ரை பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் அவர் அப்படி செய்யலை. அதுக்கு பதில் அவர் பண்ண விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரச்சனைகளுக்கு மேல் பிரச்சனைகளை கொண்டு வர்றது, புதுசு புதுசாக பிரச்சனைகளை இழுத்து விடுறது, பெரிய பிரச்சனையாக மாற்றுறது, ஒரு சின்ன பிரச்சனை கூட அதை ஒரு பெரிய பிரச்சனையாக மாற்றுறது, இந்த மாதிரி இல்லீகல் விஷயங்களில் வந்து மூக்க நுழைக்கிறது, தேவையில்லாத விஷயங்கள் பண்ணுறது, அப்புறம் வந்து ஒரு அகங்காரம், நான் பெரிய படித்தவன், நான் ரொம்ப படித்தவன், நான் ஒரு மெத்த படித்த மேதாவி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தெரியுறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் அவரை வந்து ஒரு இந்த நிலையில் கொண்டு வந்து விட்டுருச்சு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறமாவது மனோஜ் கொஞ்சமாவது திருந்தனும் மாறணும். இல்லை அப்படின்னா மாற்றப்படுவார், திருத்தப்படுவார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மனோஜ் இதுதான் முதலும் கடைசியுமா இருக்கணும். இதுக்கப்புறம் கொஞ்சம் அவர் மாறிட்டார் அப்படின்னா அவருக்கு நல்லது, ரோஹிணிக்கு நல்லது. இல்லை அப்படின்னா பிரச்சனைகள் அவங்கள தொட்டு தொட்டு வரதான் போகுது. அதை எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. பார்ப்போம் இந்த விஷயத்தை எப்படி சமாளிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. Thank you for வாட்சிங்.